தமிழக அரசியலில் மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியது விஜயின் தமிழக வெற்றி கழகம். இந்த நிலையில் விஜயின் நண்பர்கள் பலரும் ஒரு கருத்தை விஜயிடம் தெரிவித்து வருகின்றனர். அது என்ன கருத்து என்றால், விஜய் அவசரப்பட்டு அரசியலுக்கு வந்துவிட்டீர்கள், உங்களின் சினிமா வாழ்க்கை நல்ல நிலைமையில் உள்ள பொழுது அவ்வளவு பெரிய வாழ்க்கையை விட்டுட்டு வந்தது உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தி விடாதா என்ற கருத்துதான். அரசியல் என்பது கடினமான ஒரு விஷயம். நல்ல நிலையில் இருக்கும் பொழுது அவ்வளவு பெரிய கடுமையான விஷயத்தை ஏன் எடுத்துக்கொண்டீர்கள் என விஜயின் நண்பர்கள் பலரும் கேட்டு வருகின்றனர். ஆனாலும் vijay தெளிவாக இருப்பதாக கூறி வருகிறார். காரணம், இதற்கான முயற்சிகளை பல வருடமாக அவர் செய்து கொண்டு வருவதாகவும் தனது மக்கள் இயக்கத்தை கட்சியாக மாற்ற எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் அனைத்தும் செவ்வனே நடைபெற்று வருவதாகவும் அதனால் அரசியலில் இறங்குவது உறுதி என்று தன்னுடைய சுற்றத்தாருக்கும் நண்பர்களுக்கும் vijay அறிவுறுத்தி வருவதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து அரசியல் விமர்சிப்பவர்களும் சினிமா விமர்சனங்களும் அரசியலுக்கு vijay தகுதியற்றவர் என்ற கருத்துக்களை பதிவிட்டே வருகின்றனர். vijay ஒரு சட்டமன்ற தேர்தலை மட்டுமே தாக்குப்பிடிக்க முடியும். அதனைத் தொடர்ந்து இதில் அவரால் தொடர்ந்து செயல்பட முடியாது. vijay கண்டிப்பாக அரசியல் கட்சியை கலைப்பார் அப்படி என்று அரசியல் விமர்சகர்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். ஆனால் vijay மக்கள் இயக்க நிர்வாகிகளும் விஜயும் இதில் தெளிவாக உள்ளனர். சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு தமிழகத்தில் ஆட்சியை பிடிப்பது உறுதி என. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பதிவிடுங்க.